கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மேய்ப்பராயிருக்கிறார். முதலாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். மேய்ப்பர் என்றால் நம்மை ஆண்டு நடத்துகிறவர். நாம் அவருடைய கைக்குள்ளாக இருக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளும் அவருடைய கைக்குள்ளான ஆடுகளுமாமே என்று. தேவன் நம்மை மேய்த்து நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அதாவது நம்மை ஆண்டு நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த தேவன் நம்மை ஆண்டு நடத்துவதனால் நமக்கு என்ன பயன்? ஒரு மேய்ப்பன் ஒரு ஆடை நடத்துவான் மேய்ப்பன் என்றால் அவன் அந்த ஆட்டை போஷித்து பராமரித்து அதன் எதிரிகளுக்கு விலக்கி பாதுகாத்து எல்லாவற்றையுமே செய்வான். அவன் ஒரு நல்ல மேய்ப்பன். அதே போன்றுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மேய்ப்பராக இருக்கிறார். தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்று சொல்லிவிட்டு சில காரியங்களை இந்த சங்கீதத்திலே சொல்லுகிறார். அதை அவர் அனுபவமாக்கி கொண்டார். அதே போன்றுதான் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதுதான் இயேசு கிறிஸ்து அவர்களுடைய மேய்ப்பராக காணப்படுகிறார். அப்படி இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்வின் மேய்ப்பராக இருக்கும் பொழுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். இருள் என்றாலே அனைவருக்கும் பயம். அதிலும் மரண இருள் என்றால் எவ்வளவு பெரிய காரிருள், அது எவ்வளவு ஒரு பெரிய நிர்பந்தமான நிலைமை கூட. அந்த நிலைமையிலும் பொல்லாப்பு நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தீமைக்கு பயப்பட மாட்டேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். ஏனென்றால் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். நாம் எந்த பெரிய கடினமான இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நாம் பயப்பட தேவையில்லை. தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா. தேவனுடைய கோல் தடி என்றால், ஒரு மேய்ப்பன் ஒரு தடி எதற்கு வைத்திருக்கிறான் என்றால், அந்த தடியை வைத்து தான் அந்த ஆடுகளை எல்லாம் சரியான பாதையில வழி நடத்துவான். அந்த தடியை வைத்து தான் அந்த ஆடுகளை நல்ல ஆரோக்கியமான ஆடுகளாக பராமரித்து அது எல்லா வியாதிகளுக்கும் விலக்கி பாதுகாத்து அவைகளை எல்லா தீமைகளுக்கும் சத்துருக்களுக்கும் விலக்கி பாதுகாத்து நடத்துகிற மேய்ப்பனாக காணப்படுகிறார். அந்த தடியினால தான் அவைகளை சரியான பாதையிலே வழி நடத்தி கொண்டு போகிற மேய்ப்பராக காணப்படுகிறார். அதே போன்றுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கிருபையினாலும் அவருடைய வசனங்களினாலே அவருடைய கற்பனைகளினாலே நம்மை சரியான நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். அவருடைய வார்த்தைகளினாலே நம்மை குணமாக்குகிறார். அவருடைய வார்த்தைகளினாலே நம்மை ஆற்றுகிறார், தேற்றுகிறார், நம்மை விடுவிக்கிறார், சுகப்படுத்துகிறார், எல்லாமே செய்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை தருகிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னுடைய ஜீவனையே தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கோல் என்றால் என்ன? கோல் என்றால் ஒரு அரசனுக்கு ஒரு கோல் இருக்கிறது என்றால் அது ஒரு அதிகாரத்தை குறிக்கிறது. அதே போன்றுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையில அதிகாரம் காணப்படுகிறது. நம்மை ஆண்டு நடத்துகிற அதிகாரம் அவர் மேல் காணப்படுகிறது. ஆகவே தான் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆண்டு நடத்தி அவருடைய கோலும் தடியும் நம்மை தேற்றுகிறதுனால் எந்த சூழ்நிலைக்கும் பயப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தர் விடுவிப்பார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் கர்த்தர் எங்கள் நல்ல மேய்ப்பராக இருக்கிறபடியால், உமது கோலும் உமது தடியும் எங்களை தேற்றுகிறபடியால், நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியால் எந்த சூழ்நிலைக்கும் நாங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். என் தேவன் எங்களுக்கு வெற்றியை நிச்சயம் தருவார் என்ற வாக்குத்தத்தத்தை எங்களோடு திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.